நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். உன் கண்களை ஏறெடுத்து பார் என்று இந்த வருஷத்திலே நாம் தியானிக்க இருக்கின்றோம். இந்த நாளிலும் அந்த தலைப்பின் கீழாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன் தந்தையை ஏறெடுத்து பார்த்த ஒரு அனுபவத்தை குறித்த வசனங்களை தியானிக்க இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி ஏறிட்டு ஜெபித்த போது வானத்திலிருந்து சத்தம் உண்டானதாக யோவான் 12ஆம் அதிகாரம் 27-லிருந்து 33 வரை உள்ள வசனங்களிலே காணப்படுகிறது. பஸ்கா பண்டிகையின் காலத்தில் இயேசு கிறிஸ்து கழுதையின் மேல் ஏறி பவனி செல்கின்றார். இந்த பஸ்கா பண்டிகை கொண்டாடுவதற்கு உலகத்தின் பல பகுதிகளிலிருந்து யூதர்கள் எருசலேமுக்கு வந்திருந்தார்கள். அப்படி பண்டிகை கொண்டாட வந்த அநேக யூதர்களிலே கிரேக்க யூதர்களும் இருந்தார்கள். அவர்கள் பிலிப்புவினிடத்திலே வந்து இயேசுவை நாங்கள் காண விரும்புகிறோம் என்று அவர்கள் கேட்டார்கள். பிலிப்பு அந்த விஷயத்தை போய் அந்திரேயாவுக்கிடத்துல சொன்னாங்க. அப்பொழுது பிலிப்பும் அந்திரேயாவும் சேர்ந்து அதை இயேசு கிறிஸ்துவினிடத்துல சொன்னார்கள். கிரேக்கர்கள் உங்களை காண விரும்புகிறார்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மனுஷகுமாரன் மகிமைப்படும்படியான வேளை வந்தது. ஏனென்றால் தூர தேசத்தில் இருக்கிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறதே, அதைத்தான் அவர் கருத்தில் கொண்டு இவ்விதம் சொல்லுகிறார். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், சத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும். தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான். இந்த உலகத்தில் தன் ஜீவனை வெறுக்கிறவனோ அதை நித்திய ஜீவகாலமாய் காத்து கொள்வான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்று இயேசு கிறிஸ்து அவர் சொல்லுகிறார். அந்த சீஷர்களிடத்திலே அவர் சொல்லுகிறார், கோதுமை இப்பொழுதே என்னை காண விரும்புகிறார்கள் என்றால் இந்த கோதுமை மணி நிலத்தில் விழுந்து செத்ததானால் மிகுந்த பலன், இன்னும் அதிகமான பலன்களை அது கொண்டு வரும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த வேளையில்தான் தகப்பனை நோக்கி தகப்பனை புகழ்ந்து இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறார். அதைத்தான் 27ஆம் வசனத்திலிருந்து 33ஆம் வசனம் வரையிலும் உள்ள பகுதிகளிலே பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து பிதாவினால் அனுப்பப்பட்டவர். அவர் அடிக்கடி தம் தந்தையிடம் பேச விரும்புவார். அதற்காக தம் தந்தையை ஏறிட்டு பார்ப்பது அவருடைய அன்றாட வழக்கமாய் இருந்தது. பல தருணங்களில் அவர் இவ்வாறு தேவனை நோக்கி ஏறிட்டு பார்த்து ஜெபித்த அனுபவங்களை நாம் Bible இலே வாசிக்கின்றோம். இந்த ஜபத்தில் உள்ள சில உண்மைகளை நமது வாழ்வில் பயன்படுத்தினால் நாம் ஆசீர்வாதமாக, அமைதியாக, சமாதானமாக நாம் வாழலாம். முதலாவது, இயேசு கிறிஸ்து தமது கலங்கிய நேரத்தில் தகப்பனை ஏறிட்டு பார்த்து ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது என்று சொல்லுகிறார். என் இருதயம் கலக்கத்தால் நிரம்பி இருக்கிறது, வேதனையால் நிரம்பி இருக்கிறது, துக்கத்தால் நிரம்பி இருக்கிறது. என் இருதயம் கண்ணீரினாலே நிரம்பி இருக்கிறது, நான் வலியினால் துடித்து கொண்டிருக்கிறேன் என்று தகப்பனிடத்திலே சொல்லுகிறார். அவருக்கு என்ன கலக்கம் அப்படி உண்டாயிடுச்சு? அவர் 23ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், கோதுமை மணியாக நான் சாக போகிறேன் என்கிறதை நான் உணர்கின்றேன். நான் ஒரு கோதுமை மணியான நான் இந்த நிலத்தில விழுந்து சாக போகிறதுனால அந்த சூழலை நான் உணர்ந்து எனக்குள் கலங்கி தவிக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, தனக்கு நியமிக்கப்பட்டுள்ள கடினமான நேரத்தை தட்டி கழிக்க முடியாது என்பதனால, ஏனென்ன பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்க செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவதென்று மத்தேயு 26ஆம் அதிகாரம் 37, 38 ஆகிய வசனங்களிலே அவர் சொல்லுகிறார். தனக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற இந்த கடினமான இந்த நேரத்தை நான் தட்டி கழிச்ச முடியாது. ஆகையினாலே அவரும் மிகவும் கலக்கம் நிறைந்தவராய், வலி நிறைந்தவராய், சந்தோஷம் இழந்தவராக அவர் காணப்படுகிறார். இன்னும் சில நாட்களிலே அவர் மிகுந்த பாடுகளுக்கு உட்படுத்தப்பட போகிறார், சிலுவையில் அறையப்பட போகிறார், மரணிக்கப்பட போகிறார் என்பதை அவர் உணர்ந்தவராய் இப்படி அவர் சொல்லுகிறார். தன் வலியை தந்தையிடம் சொல்லுகிறார், தன் தடுமாற்றத்தை தந்தையிடம் சொல்லுகிறார். அதுதான் நாம் செய்ய வேண்டிய ஒரு பெரிய காரியம். நமக்கு வரக்கூடிய வலிகளும் வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் குறித்து நம்முடைய பரலோக தகப்பனிடத்திலே நாம் முறையிட்டு பழக வேண்டும். நம்முடைய கண்ணீரை தேவனிடத்திலே சொல்ல வேண்டும். நம்முடைய வேதனைகளை தேவனிடத்திலே சொல்ல வேண்டும். உள்ளீகத்திலே நாம் படக்கூடிய ஒவ்வொரு அனுபவங்களையும் தேவனிடத்திலே பகிர்ந்து கொள்ளுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். நல்ல பிள்ளைகள் தகப்பனை கேட்காமல் எதையும் செய்ய மாட்டார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, தகப்பனின் தீர்மானத்துக்கு தன்னை ஒப்பு கொடுப்பதாக ஏறிட்டு பார்த்து சொல்லுகிறார். தகப்பன் என்ன தீர்மானம் பண்ணி இருக்கிறார்? தன் பிள்ளை சிலுவைக்கு போய் மரணிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தகப்பனுடைய தீர்மானமாயிருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தை தகப்பன் அப்பாயின்மெண்ட் பண்ணி வைத்திருக்கிறார். தன் பிள்ளை மரணிக்கப்படுகிற ஒரு நேரத்தை தேவன் நியமம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆகையினாலே தகப்பனின் தீர்மானத்துக்கு தன்னை ஒப்பு கொடுப்பதாக ஏறிட்டு பார்த்து அவர் சொல்லுகிறார். 27ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், பிதாவே, இந்த வேளையினின்று என்னை ரட்சியும் என்று சொல்வேனோ? இல்லை, இல்லை, இல்லை. ஆனாலும் இதற்காகவே நான் இந்த வேளைக்குள் வந்தேன் என்று சொல்லுகிறார். இந்த வேளைக்குள் என்னை நான் தருகின்றேன். நீங்க நியமித்திருக்கிற இந்த மரண வேளைக்கு என்னை நான் முழுதுமாய் ஒப்பு கொடுக்கிறேன். உம் விருப்பத்துக்கு நான் முழு இருதயத்தோடு இணங்குகிறேன். நான் எதிர்த்து பேசுகிறவன் அல்ல, இணங்கி போகிறவன். நான் மரிப்பதாக இருந்தாலும் உம்மை கனவீனப்படுத்த மாட்டேன், உம்மை வேதனைப்படுத்த மாட்டேன், உமக்கு எதிரான காரியங்களை செய்ய மாட்டேன் என்று தகப்பனிடத்திலே உறுதிமொழி கொடுக்கிறார். அப்படி சொல்லிட்டு சொல்றாரு 28ஆம் வசனத்தின் முதல் பகுதியில, பிதாவே உமது நாமத்தை மகிமைப்படுத்தும். நான் மரிப்பதினாலே உங்களுடைய வார்த்தைக்கு உட்பட்டு நான் மரிப்பதினாலே நீங்கள் மகிமைப்படுவீர்கள் என்றால் அதற்கு என்னை நான் முழுசுமாய் ஒப்பு கொடுக்கிறேன். நல்ல பிள்ளைகள் தகப்பனையும் தாயையும் உயர்த்துவார்கள். உயர்த்தி அவர்கள் பேசுவதை நாம் பார்க்கிறோம். அவர்களுடைய திட்டங்களுக்கும் தீர்மானங்களுக்கும் உடன்பட்டு அதற்கு எதிர்த்து நிற்காதபடிக்கு அவர்களுக்கு இணங்கி அவர்கள் விரும்புகிற விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அந்த பிள்ளைகள் முன் வருவார்கள். மூன்றாவது, இயேசு கிறிஸ்து ஏறிட்டு பார்த்து உறுதிமொழி கொடுத்த தகப்பனிடமிருந்து ஒரு சத்தம் உண்டாயிடுச்சு. இப்படி தகப்பனிடத்துல நீங்க உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்கன்னு சொன்ன உடனே தகப்பனிடத்திலிருந்து ஒரு பெரிய சத்தம் உண்டாயிடுச்சு. அது என்ன சத்தம் தெரியுமா? அப்பொழுது மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து உண்டாச்சு. ஆதாம் கீழ்ப்படியாமல் தேவநாமம் தூஷி, ஆதாம் தேவனுக்கு கீழ்ப்படியாம போனதுனால தேவனுடைய நாமம் தூஷிக்கப்பட்டது.
இயேசு இப்பொழுது தேவனுக்கு முற்றிலுமாய் கீழ்ப்படிந்து மரணம் வரையிலும் தம்மை தாழ்த்தி இருப்பதனால தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறது. ஆதாம் தேவனுக்கு கீழ்ப்படியாம போய் 4000 வருஷம் இந்த உலகம் பாடுகளை அனுபவிச்சிருக்கு. 4000 வருஷம் முடிந்த பிறகுதான் இயேசு கிறிஸ்து பிறந்து பிதாவினுடைய விருப்பத்தை அப்படியே நிறைவேற்றுவதற்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறார். பிதாவை மகிமைப்படுத்துவதும் அவரது நாமத்துக்கு இழுக்கு வராமல் புகழ் வரச் செய்வதும் நமது கடமையாயிருக்கிறது. தேவனுடைய நாமத்துக்கு எந்த விதத்திலும் இழுக்கு வராமல் நம்முடைய வாழ்க்கை தளங்கள் ஒவ்வொன்றும் காணப்பட வேண்டும். நல்ல பிள்ளைகள் தந்தை தாயின் புகழ் மங்கும்படி தவறிழைக்க மாட்டார்கள். அவர்களுக்கு கெட்ட பெயர் உண்டாகும்படி பிள்ளைகள் நடந்து கொள்ள மாட்டார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக, தந்தையின் பதில் குறித்து சீஷர்களுக்கு இயேசு வாக்கு கூறுகிறார். என்னவா இருக்கு? 30ஆம் வசனத்திலிருந்து 37ஆம் வசனம் வரை வாசிக்கும் பொழுது தெரிகிறது. இயேசு அவர்களை நோக்கி, இந்த சத்தம் என் நிமித்தம் உண்டாகாமல் உங்கள் நிமித்தமே உண்டாயிற்று. இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது. இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான். இயேசு கிறிஸ்து தம்மை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்திருப்பதனாலே பிசாசுக்குரிய நேரங்கள் முடிய போகிறது. இந்த உலகத்துக்குரிய நாட்களும் குறிக்கப்பட்டாச்சு. இனி இயேசு எப்பொழுது 4000 வருஷமாக தேவனுடைய திட்டம் பெண்டிங்காக இருந்து கொண்டே இருந்துச்சு. இதுவரையிலும் பாவத்துக்கு பரிகாரம் பண்ணுவது, சாத்தானுக்கு இறுதி கட்டத்தை ஏற்படுத்துவது, சத்துருவன் தலையை நசுக்குவது போன்ற காரியங்களை எல்லாம் செய்வது 4000 வருஷமாக தள்ளி போனது. இப்பொழுது இயேசு கிறிஸ்து அதற்கு தன்னை ஒப்பு கொடுத்து வந்ததுனாலே ஆண்டவருக்கு ஒரே மகிழ்ச்சியும் கொண்டாட்டமுமாயிருக்கிறது. பிதாவின் நாமம் மகிமைப்படுகிறது. பரலோகத்துல மிகுந்த ஒரு கொண்டாட்டம் உண்டாகிறது. தன்னுடைய பிள்ளை தன் சொல்லு கேட்டு பாவத்துக்கும் சாபத்துக்கும் அக்கிரமங்களுக்கும் பிசாசுக்கும் பரிகாரம் இந்த இறுதி கட்டத்தை ஏற்படுத்துகிறான் என்று சொல்லி அவங்க சந்தோஷப்படுகிறாங்க. அதைத்தான் அவர் இங்க சொல்லுகிறார். அவர்களுக்கு சீஷர்களுக்கு இயேசு கிறிஸ்து நம்பிக்கை ஊட்டுகின்றார். எப்படி நம்பிக்கை ஊட்டுகிறார்? எப்பா, உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாச்சுப்பா. இதுவரையிலும் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, இப்பொழுது நாள் குறிச்சாச்சு. நான் எப்படி என் தந்தையினுடைய விருப்பத்துக்கு என்னை ஒப்பு கொடுத்து மரணிக்க என்னை நான் ஒப்படைத்தேனோ அர்ப்பணித்தேனோ, அப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு வந்தாச்சு. பாவ உலகிற்கு நியாய தீர்ப்பும் பாவம் செய்ய தூண்டிய அதிபதியாகிய சாத்தானுக்கு தண்டனையும் வாக்களிக்கப்படுகிறது.
எப்பவுமே டிக்ளரேஷன் வந்தாச்சுன்னு சொன்னா இறுதி கட்டம் விரைவில் உண்டாகும். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. லூக்கா 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, நீங்கள் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் நாம் வாசிக்கும் பொழுது, உங்கள் பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டிருக்கின்றவன் தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான் என்று வெளிப்படுத்தல் 21:27 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே சாத்தானுக்கும் முடிவு உண்டாயிடுச்சு, பாவத்துக்கும் முடிவு உண்டாக்கப்பட போகிறது. ஆகையினாலே ஒரு கூட்ட மக்கள் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தினால மீட்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே போவார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, மீட்கப்பட்ட ஜனம் சாத்தானின் தலையை இயேசுவோடு சேர்ந்து நசுக்கிறவர்களாகவும் இருப்பார்கள். தாய் தந்தையை மதித்து வாழ்ந்தால் பிளஸ்ஸிங் உண்டு, நிச்சயம் ஆசீர்வாதங்கள் உண்டு. அவர்களை வேதனைப்படுத்தாதபடிக்கு, துன்பப்படுத்தாதபடிக்கு, அவர்களுக்கு கஷ்டம் வராதபடிக்கு நடந்து கொள்வார்கள் என்றால் பிள்ளைகளுக்கு அது ஆசீர்வாதமாகவே வரும். மட்டுமல்ல, ஐந்தாவது, ஏறிட்டு பழகிய இயேசு யாவருக்குமான ஏணியாக அவர் இருக்கிறார். 32, 33 வசனத்துல அவர் சொல்லுகிறார், நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்து கொள்ளுவேன் என்றார். தாம் இன்ன விதமான மரணமாய் மரணிக்க போகிறார் என்பதை குறிக்கும்படி இப்படி சொன்னார். ஏறிட்டு பழகிய இயேசு யாவருக்குமான ஏணியாக மாறினார். தந்தையின் விருப்பப்படி உங்களுக்காக நான் மரிப்பதினாலே உங்களுக்காக நான் ஏணியாக இருக்கிறேன். ஆகையினாலே தந்தையின் விருப்பப்படி பாவ உலகத்திலே காணப்படுகிற மக்களுக்காக நான் மரிப்பதனால நீங்கள் பிழைப்பீர்கள். 24ஆம் வசனம் 25ஆம் வசனத்துல சொல்லி, கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து செத்தால் மிகுந்த பலன் கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மட்டுமல்ல, தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான். இந்த உலகத்தில் தன் ஜீவனை வெறுக்கிறவனோ அதை நித்திய ஜீவகாலமாய் காத்து கொள்வான். இயேசு இந்த சிலுவையிலே அவர் மரிப்பதனாலே அநேகர் பிழைப்பார்கள். இயேசுவை விசுவாசித்து அவர்கள் பாவம் பரிகரிக்கப்பட்டு மீட்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய மக்களாக மாறுவார்கள். விசுவாசத்தினாலே பிழைப்பார்கள். அது மட்டுமல்ல, ஏணியில் ஏற்றப்பட்டு பரலோக ராஜ்யத்தில் அவர்கள் சேர்க்கப்படுவார்கள். அதைத்தான் இந்த யோவான் 1ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்துல வாசிக்கின்றோம்.
யோவான் 1:51 வாசிக்கின்றோம். பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அதே மாதிரி 12ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல நான் வாசிக்கிறோம். யோவான் 12ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் 26வது வசனத்துல வாசிக்கிறோம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஏணியில் ஏற்றப்பட்டு பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கப்படுவார்கள். இதைத்தான் 3ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்களிலே இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கின்றார். சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரன் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். அப்ப இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் இந்த பாவ உலகத்திலிருந்து பரலோக ராஜ்யத்து நேராய் பயணமாகின்றார்கள். தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கிறார்கள். மறுபடி பிறக்கின்றவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிறார்கள் என்று யோவான் 3ஆம் அதிகாரத்திலே நாம் அங்கே பார்க்கின்றோம். ஆகையினாலே இந்த இயேசு கிறிஸ்து ஏறிட்டு தேவனை ஏறிட்டு பார்த்து பழகிய இயேசு கிறிஸ்து எல்லாருக்குமான ஏணியாக இருக்கிறார். தகப்பன் வழி நடந்த இயேசு நமது ஏணியாக மாறியது போல தேவனுக்கும் சபைக்கும் Bible க்கும் தகப்பனுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கும் ஒவ்வொருத்தரும் பலருக்கு ஏணியாக இருப்பார்கள். பலர் மீட்கப்படுவதற்கு, பலர் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு, பலர் உயர்த்தப்படுவதற்கு ஏணியாக இருப்பார்கள். அதுதான் ஆண்டவரை ஏறிட்டு பார்த்து பழகுகிற மனுஷனுக்கு தேவன் கொடுத்திருக்கிற பெரிய பாக்கியமாயிருக்கிறது. ஆண்டவரை ஏறிட்டு பார்த்து பழகுகிறவன் பிறருடைய வாழ்வின் ஏணியாக மாறுகிறார். இயேசு கிறிஸ்து ஒரு ஏணியாக இருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்து வழியாகத்தான் எல்லோரும் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அதற்காகத்தான் தேவன் அவரை உயர்த்தி வைத்திருக்கிறார். பூமியின் கீழானோர், வானோர், வானத்தில் உள்ளோர், பூமியில் உள்ளோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கி இயேசுவே கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தில் வளர்கின்ற ஒவ்வொருவரும் அவருடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பார்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து காரணமாயிருக்கிறார். இதுவரையிலும் தேவனிடத்தில் சென்று சேர்வதற்கு இயலாத ஒரு காலம் காணப்பட்டது. பாவம் தடை பண்ணி கொண்டிருந்தது. பாவத்துக்கு இயேசு கிறிஸ்து இப்பொழுது பரிகாரம் செய்ததனாலே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கக்கூடிய பாக்கியம் ஒவ்வொருத்தருக்கும் இயேசு கிறிஸ்துவினாலே கிடைக்கிறது. நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை போல அன்றாடம் ஆண்டவரை ஏறிட்டு பார்த்து பழகுவோம் என்றால் நம்மால் ஒரு கூட்டம் மக்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு பயணமாவார்கள். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே இயேசு கிறிஸ்து, ஆண்டவரே தந்தையாகிய உம்மை ஏறிட்டு பார்த்து எங்களுக்கு நல்ல அனுபவங்களை ஆண்டவரை கற்பித்து வைத்திருப்பது போல நாங்களும் ஆண்டவரை உம்மை ஏறிட்டு பார்த்து பழகி எங்களுக்கு பின் சந்ததிகளுக்கு நல்ல பாடத்திட்டங்களை நாங்கள் ஆண்டவரை கற்பித்து கொடுக்கத்தக்கதாய் எங்களை பயன்படுத்தும். எல்லோருக்கும் நாங்கள் ஏணியாக இருக்கும்படியாக கர்த்தாவே எங்களை நீர் ஆண்டவரை பயன்படுத்தும். நீர் அப்படி செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறேன் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.